வணக்கம். புரட்சித்தி டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனலில் இன்று நாம் பார்க்க இருப்பது தினமும் பத்து ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் சில வினாக்களை நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவுக்கு செல்வோம். இன்றைய வினாக்களும் விடைகளும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? யார் எழுதியது? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். யார் எழுதியதுன்னா ஔவையார் தான் எழுதியிருக்காரு, ஔவையார். நெக்ஸ்ட்டு, மூதுரை நூலில் காணப்படும் பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மூதுரை நூலில் எத்தனை பாடல்கள் இருக்குதுன்னா முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. விடை இது முப்பத்தோரு பாடல்கள். அடுத்த வினா, மூதுரை பாடலில் மன்னனை விட சிறந்தவராக ஔவையார் யாரை குறிப்பிடுகிறார்? பாருங்க, மன்னனை விட சிறந்தவர் யாருன்னா கல்வி கற்றவர்கள் தான் அப்படின்றாங்க. அப்போ கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் சொல்லிட்டு ஔவையார் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அடுத்த வினா, ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர். ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் யாருன்னா ஔவையார். ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் யாருன்னா ஔவையார். அடுத்த கேள்வி, மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞராக நமக்கு தெரியும், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்த வினா, கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை மனதார பாராட்டியவர் யார்? பெரியார். கல்வி கண் திறந்தவர் யார்? காமராஜர். இவரை பெரியார் தான் பாராட்டியிருக்காரு, கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வினா, காமராசர் பள்ளிகளில் குழந்தைகள் ஏற்றத்தாழ்வின்றி கல்வி கற்க டேஷ் திட்டத்தை அறிமுகம் செய்தார். ஏற்றத்தாழ்வின்றி கல்வி கற்க என்ன செய்தார்னா சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்திருக்காரு. சீருடை திட்டத்தினால ஏற்றத்தாழ்வின்றி கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு காமராஜர். அடுத்த வினா, நடுவண் அரசு காமராஜருக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி விருது வழங்கி சிறப்பித்தது? பாரத ரத்னா விருது எப்போ வாங்கினார் காமராஜர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தான் என்னுடைய விடை. அடுத்தது, டேஷ் பகுதியில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. எந்த பகுதியில் இருக்க விமான நிலையத்துக்கு காமராஜர் பெயர் சூட்டிருக்காங்கன்னா சென்னை விமான நிலையத்துக்கு தான் காமராஜர் பெயர் சூட்டியிருக்காங்க. அடுத்தது, காமராஜரின் மணி மண்டபம் மணி மண்டபம் அமைந்துள்ள இடம். காமராஜருக்கு மணி மண்டபம் எங்கே இருக்குது? கன்னியாகுமரியில் இருக்குது. நம்ம இதுக்கு விடையை சென்னைன்னு போடலாம், இல்லை விருதுநகர்னு சொல்லிட்டு தப்பாக போடலாம். ஆனால் சரியான விடை எதுனா கன்னியாகுமரி தான். அடுத்தது, ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் உள்ள இடம் எது? ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது? சீனா. இரண்டாவது சென்னை நமக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு கேள்வி, அதை நீங்கள் கமெண்டில் பதிவிடுங்க. புதிய ஆத்திச்சூடி எழுந்து யார், அறிவியல் ஆத்திச்சூடி எழுந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு வினாக்களுக்கு விடைகள் தெரிந்தால் பதிவிடுங்கள். நன்றி. புரட்சித்தி டிஎன்பிஎஸ்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.